வந்த பறவை நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடா இறுதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே.
தத்தித்தா கிரகிருதம் தித்தா கிரகிருதம் தா கிரகிருதம் கிரகிருதம் தருகிருதம் தஜம் ததனம் தததி ததம் தஜம் ததா.
கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் அம்மா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்தேன் வழியில் மாட்டிக்கொண்டேன் நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில்லை இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் துவைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்கு பலருண்டு பாருமா, உள்ளத்தை விரித்திட பாரு எவருண்டு சொல்லம்மா. வேறின்னை இழந்து மரம் இங்கு வாழும், அவளையும் பிரிந்து நான் எங்கு வாழ்வேனோ.
ஏரி நீளங்கும் ஆழமறியா விதிகள் தாங்கு வாழும். ஏரி நீளங்கும் ஆழ விழுதுகள் தாங்கு வாழும். குழந்தைகள் இருப்பதை மறைப்பதா? இதயத்தை இழந்த பின்னாலே உதயத்தை காக்க முடியாதே. நீயே எந்த இதயம் இல்லையே இல்லை உதயம்.
எனது கானம் உன் காலில் வீழவில்லையா?
உன் நெஞ்சை தொடவில்லையா? பொண்ணுக்கு பூவும் பொட்டுந்தான் வேணும், பெண்ணாக இருந்து அதை நீ பறித்தாயோ? வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. புயலும் வழுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பின்னும் எரிய துடிக்க எனும் தீபம் போல மனம் அலைகிறது. என்னை இழந்த பின்னும் உன்னை காக்க எனும் இதய அரங்கம் எங்கே அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது பெருமை.
சாவது ஒருமுறை உனக்கென்ன சாவதே பெருமை என்று நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேளை
செய்த லீலை
சிறகுகள் உடைந்ததடி.
கவிதையில் நனைந்ததடி.
உயிரே
உயிரே.
நன்றி நன்றி நன்றி. தலை வணங்குகிறேன். நன்றி. ஸ்ரீ அம்மன் ஆடு ஆட்டோ சர்வீஸா, ஸ்ரீ அம்மன் ஆட்டோஸ் உரிமையாளர் மாரியப்பன் தானே? மாரியப்பன் சார்பாக எனக்கு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். மாரியப்பன் அவர்களுக்கு என சார்பாக நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு அமுதா செட்டிநாடு உணவகத்தின் உரிமையாளர் அருமை சகோதரர் விஜய் அவர்களுக்கு என சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு இந்த நாடகத்துக்கு எனக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த அருமை சகோதரர், இந்த மண்ணின் மைந்தர், வெள்ளக்குடியின் மண் மண்ணின் மைந்தர் திருவாளர் செந்தில்குமார் அவர்களுக்கும், டூ வீலர் மெக்கானிக் செந்தில்குமார் அவர்களுக்கும், என்னுடைய மிகப்பெரிய ஒரு சிநேகிதர் நண்பர் கூட சொல்லலாம், சங்கரம்பட்டியைச் சேர்ந்த அருமை கூட்டாளி கார்த்திக் அவர்களுக்கும் என சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு அப்பேற்பட்ட இடத்தில் மேலும் மேலும் சிறப்பை ஏற்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்ற காரணத்தின் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது இந்த இடத்துல ஹலோ
ஹல் ஹல் ஹல்.
ஏழமகள் வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவனே, வாழையடி வாழையனே வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காது, கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்குவாயே.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரத்தில ஒத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரத்தில ஒத்துக்கு பக்கம் யாரோ கேட்டேனே.
இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையார் கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரத்தில ஒத்துக்கு பக்கம்.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளை. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளை. அவனுக்கும் என்ன போல நண்பேன் தோழி யாரும் இல்லை.
ஆண்டவனு நானும் புள்ள அண்ணன் தம்பி போல புள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளை. அவனுக்கும் என்ன போல நண்பேன் தோழி யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
இருவரும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
இந்த ஓட்டை கூரை வீட்டுக்கார் சொந்தம் எல்லாம் சும்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா. மேற்கு தொடர்ச்சி மழை உச்சியிலே, மழை உச்சியிலே நாம் பாட்டு படிக்கிறண்டி ஒத்தையிலே. பச்சை மரம் பூக்கையிலே வாழ மரம் காக்கையிலே வெட்டருவ பட்டதடி வேரோட சாஞ்சதடி. மேற்கு தொடர்ச்சி மழை உச்சியிலே, மழை உச்சியிலே நாம் பாட்டு படிக்கிறண்டி ஒத்தையிலே.
ஒற்றையடி பாதையிலே புருஷனம் தொகையிலே ஒற்றையடி பாதையிலே புருஷனம் தொகையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரி உசுரி வெத்தளப்பல் வாடுதம்மா என்னோட உசுரி.
சாரே எழுதி வச்ச சாந்து சுவத்திலெல்லாம், சாடை எழுதி வச்ச சாந்து சுவத்திலெல்லாம் ஆடி மழை ஏடிச்சு அத்தனையும் கரைஞ்சிருச்சு. ஆடி மழை ஏடிச்சு அத்தனையும் தங்களையே தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், தங்களையே தங்களையே ஆசை வச்ச இந்த மனம், வாழ வச்சு பார்க்கலையே சேர்ந்திருந்த ஒரு சனம். ஆறுங்கோம் தானூரங்கு ஆறு கடல் மீனுறங்கு, சீரங்கோம் தானுறங்கு சிறுவான காவுறங்கு, நான் உறங்க வழி இல்லையே மானே, இறைவன் நாடகத்தில் ஓமையடினா.
நான் மட்டும் தனித்திருந்தேன் கூடவே வந்திருப்பேன். வெளியூர் போயிருந்தால் கடுதாசி போடலாண்டி, எந்த ஒரு போயிருக்கு விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வைத்தேனே, நான் காத்தோடு அனுப்பி வைத்தேனே. ஆ கண்ணீரில் எழுதி வைத்தேனே, நான் காத்தோடு அனுப்பி வைத்தேனே. என்னோட என்னோட மீனாட்சி கதை சொன்னதே நான் பொய்யாச்சி.
மதுரை மறிக்கொழுந்த மணலூர் மல்லிகையே, மதுரை மறிக்கொழுந்த மணலூர் மல்லிகையே, மனசு மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே, மனசு மயங்குதடி மயக்கும்படி நிக்காதே.
தாமரை போட கண்டேன், அதுதான் காதலனை ஓர கண்ணால் தேட கண்டேன். மெதுவாய் மேகங்களும் அங்கும் இங்கும் போக கண்டேன், தொடுவாய் வெண்ணிலவே என்னை கண்டு நாண கண்டேன். அடடா ஊர்வலத்தில் தாமரை போட கண்டேன். ஓ
திங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திடும் நெஞ்சும் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பேன் தந்தான், வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்று அப்பேன் தந்தான், தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்மை பெற்று போட்டார்.
வாலிபத்து கடனை தீர்க்க தனி ஒன்று அப்பே தந்தா, தாய்ப்பட்ட கடனுக்கு தாயார் என்ன வெத்து போட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
இது நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
பாத்தியாரே, நம்ம சுமக்கிற பூமி கூட ஒரு கணக்கோட நம்ம சுமக்குது.
ஆமா.
விளக்கெண்ணையை தேய்ச்சிக்கிட்டு வீதியில வரண்டாலும் குற்றம் பண்ணதான் ஊத்தம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளக்குடி ஊரை சுத்தியே இடம் வாங்கி போட்டிருக்கேன், சொத்து வாங்கி போட்டிருக்கேன், மண்ணு வாங்கி போட்டிருக்கேன், நிலம் வாங்கி போட்டிருக்கேன், இடம் போட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆ.
ஆனா வெளியூர்ல தான்டா நீ இடம் வாங்கி போட்டிருக்க, உள்ளூர்லயே உனக்கு இடம் இருக்கு அப்படின்னா என்ன இடம்னு தெரியுமா? முங்காமட்டியை சேர்ந்த அருமை சித்தப்பா சிங்காரம் அவர்கள் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அப்பா அவர்களுக்கு என் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, வெளியூர்ல தான் இடம் வாங்கி போட்டிருக்க, உனக்கு உள்ளூர்லயே இடம் போட்டு வச்சிருக்கேனா அப்படின்னு மண்ணு நினைக்குமா? என்ன இடம்னு தெரியுமில்ல, தெரிஞ்சுக்கங்க. அதுவும் ஊருக்கு ஓரமா வாங்கி போட்டிருக்கேன் இடம், பரம்பரைக்கே அந்த இடம் தான், ஊருக்கே அந்த இடம் தான். பாட்டனையும் வாங்கி போட்டேன், பாட்டி சொந்த பந்தம் அத்தனையும் வாங்கி போட்டேன். எப்ப நீ தலை சாய்ப்ப அன்னைக்கு உன்னைய வாங்கி போடலாம்னு மண்ணு நினைக்குமா? மண்ணுக்குள்ள இருக்கிற மண்புழு, மண்ணுக்குள்ள இருக்கிற மண்புழு தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் திங்கணும்னு ஆசை, தண்ணிக்குள்ள இருக்கிற மீனை நம்ம திங்கணும்னு ஆசை. தூண்டில்ங்கிற பேர்ல மண்ணுக்குள்ள இருக்கிற மண்புழு எடுத்து தூண்டில மாட்டி தண்ணியில போட்டு மீனை பிடிச்சி தின்னுட்டோம். பார்த்தா மீன் சொன்னுச்சான், மண்புழு சொன்னுதான், தண்ணி மீன் வேணும்னா தண்ணியில இறங்கி பிடிச்சிருக்கலாம். மண்ணுக்குள்ள இருக்கிற எண்ணெயை தண்ணிக்குள்ள இருக்கிற மீனுக்கு தெரியாது. எடுத்து தோண்டி அதுல போட்டு எண்ணெயை திங்கணும்னு மீனுக்கு ஆசை, மீனை திங்கணும்னு உனக்கு ஆசை. தக்காளி எப்பவுமே விட மாட்டேன், எங்க சுத்தியும் இந்த மண்ணுக்கு தாண்டி மாப்பிள்ள வரணும். அன்னைக்கு குடும்பத்தோட திங்க தயாரா இருப்பேன்னு மண்புழு நினைச்சான். நம்ம ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம், இறைவன் ஒரு கணக்கோடு நம்மை சுமந்து கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறதான் காரணம். நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமி கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து தூரத்தில ஊத்துக்கு பக்கம்.
யாரோ வச்ச தென்னு இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா. லா, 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 லா. நன்றி நன்றி நன்றி.
ஆதித்யா ஆடியோஸ் குளியல்பட்டி. என்னது அம்மா சங்கு அம்மா சேலையா? இது என்னண்ணே அம்மா சங்கு அம்மா அம்மா சாங்கா? சங்குன்னு நீங்க எழுதியிருக்கிய, இந்த இருக்கு பாத்துக்கங்க. இது என்ன எழுதிருக்கு பாரு, சங்கு பாத்தியா? அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்த அருமை உள்ளத்திற்கு எங்கள் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அருமை சகோதரர் ராஜ்குமார் பாலசுப்ரமணியம் இருவர் சார்பாக அன்பளிப்பு கொடுத்து ராஜ்குமார் பாலசுப்ரமணியம் இருவருக்கும் என் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு
எல்லாத்துக்குமே வா. தேனிசை தென்றல் தேவா இசையில் வெளிவராத படங்களில் அதில் நாடோடி தென்றல் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் என்ற பாடலை பாராட்டி மண்ணுக்கேத்த மைந்தன் ஓடுகிற வண்டி ஓட இந்த பாடலை பாடும்படி இங்கு கலைக்குழுவினர் இசைக்குழுவினருக்கும் மற்றும் இங்கு நாரதர் நடிக்கும் அருமை சகோ செந்தில்குமரன் அவர்களுக்கு ரூபாய் ஐநூறு அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அனைவரையும் பாராட்டி அன்பளிப்பு கொடுத்த அருமை அன்னார் அவர்களுக்கு நாடக இயக்கத்தும் கூட சங்கரம்பட்டியை சேர்ந்த சின்னத்துறை அன்னார் அவர்கள் அவர்களுக்கு எங்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
ஆதித்ய ஆடியோஸ் குழிபிறை பட்டி அம்மா சாங் ஆத்தா ஒஞ்சேல
சரி, அந்த பாட்டு பாடுறேன் கண்டிப்பாக. சாத்தனூர் கருப்பையா மாமா அவர்கள் சார்பாக அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்களுக்கு என் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு மண்ணின் மைந்தர் கோயில் பூசாரி அருமை சித்தப்பா அவர்கள் எனக்காக இருநூறு அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்கள். இதில் மிகப்பெரிய ஒரு எண்ணம் என்னன்னா, இருவருமே ஒரே இடத்துல பொண்ணு எடுத்தவங்க. அவரும் சாத்தனூர்ல தான் பொண்ணு எடுத்திருக்காரு, நானும் சாத்தனூர்ல பொண்ணு எடுத்திருக்கேன். அந்த அடிப்படையிலே எனக்கு அன்பளிப்பு வாரி வழங்கிய பூசாரி அவர்களுக்கு என்ன சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு ரெண்டரை தானே போதுமே. ஆத்தாவும் சேலே அந்த ஆகாயத்தை போலே தொட்டில் கட்டி தூங்கு
தோடு கட்டி ஆட
ஆத்துல மீன் பிடிக்கு
அப்பனுக்கு தழதவட்ட பார்த்தாலே சேத்தனுக்கு தோணுனா செத்தாலே என்ன பொத்து வேணும் செத்தாலே என்ன போத்து வேணும்.
ஆத்தாவும் சேலே அந்த ஆகாயத்தை போலே, ஆத்தாவும் சேலே அந்த ஆகாயத்தை போலே, தொட்டில் கட்டி போட்டு தூங்கி கட்டி ஆட,
ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தளதவட்டு
பார்த்தாலே சேத்தனைக்கே தோணோ, நான் செத்தாலும் என்ன போத்த வேணோ, நான் செத்தாலும் என்ன போத்த வேணோ.
ஆத்தாவோ கீழே.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. எழுந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்தது பூஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. ஈரச்சேல காயும் போது வானவில்லா தெரியும்.